வாழைக்குன்னா ஒரு மாதிரி டைமிங் வைப்போங்க, மக்காச்சோளத்துக்குன்னா ஒரு மாதிரி டைமிங் வைப்போம். இப்படி ஒரு வெள்ளாமைக்கு தகுந்த மாதிரி டைமிங் வச்சு விட்டோம்னா அது பாட்டுக்கு தண்ணி நல்லா க்ளியராக பாஞ்சிக்குது. அதே மாதிரி கரண்ட்டு ஆஃப் ஆகி வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லாமல் அது ஆன் ஆகிக்குது, ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிக்குது. அப்போ ஆன் ஆகி ஃபுல்லாக ஒரு ரோல் அந்த பாஞ்சு வால்வு ஆட்டோமேட்டிக்காக பாஞ்சு நம்ம வேணும்னா வேண்டாம்னா மட்டும் ஆஃப் பண்ணால் போதும். இதே ஆள் கட்டுறப்போ எவ்வளோ நேரம் நினச்சது சார் இன்றைக்கி ஃபுல்லாகவே கரண்ட் இல்லையுமாங்க ஒரே வால்வு பாஞ்சிட்ருக்கும். அப்போ தண்ணி வேஸ்ட் ஆகி போய் மற்ற வால்வுகளுக்கு வந்து தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டு ட்ரை ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ இது மாட்டினதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே இல்லை.
வணக்கம். நாம் இன்றைக்கி சத்தியமங்கலம் ஏலூரில் இருக்கிற துரை சாரோட ஃபார்மில் இருக்கோம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். இவர் வந்து வேறு பிஸ்னஸும் சார் பண்ணிகிட்ருக்காரு. அதையும் பண்ணிட்டு ஃபார்மையும் பார்க்க முடியல, கரெக்ட் டைமிங்க்கு தண்ணி விட முடியல அப்படின்னு ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருந்தது இவருக்கு. அப்போ ரெக்வஸ்ட் சொல்லியிருந்தார், இப்படி எனக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு. அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வால்வ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரெக்குவயர்மெண்ட் ஃபுல்ஃபில் எப்படி ஆச்சு, எப்படி ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுறாரு இதெல்லாம் வாங்கி சாரையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம், என் பேர் துரைசாமிங்க. இந்த மாதிரி வந்து ட்ரிப்பு வந்து போடுறக்காக போட்டு வச்சுருந்தோம். முதலே போட்டு பார்த்துட்டு இருக்கிறப்போ எங்களுக்கு ஆளுக வந்து எடுத்து விட்றதில்ல, கரண்ட் ஆஃப் ஆகி வந்துன்னா கட் ஆகிடுது. அப்புறம் ஒரு வால்வு தண்ணி அதிகம் பாயறது, ஒன்று கம்மியாக பாயுது, ஒரு சிலது பாயறதில்ல. ஆள் வச்சு மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் சரியா இல்லைன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக் போகலான்னு விசாரிக்கிறப்ப எனக்கு ஸ்கை நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு அவங்கள அப்ரோச் பண்ணேன். அது மூலம் வந்து இப்போ போட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இன்னும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா விதமாக ஓடிட்டுருக்கு. இப்போ இது வந்து இப்போ டைமிங் வந்து நம்ம வச்சுட்டோம்னா ஸ்டாண்டர்டாக வச்சிட்டோம்னா எந்த ஒரு வாழைக்குன்னா ஒரு மாதிரி டைமிங் வைப்போங்க, மக்காச்சோளத்துக்குன்னா ஒரு மாதிரி டைமிங் வைப்போம். இப்படி ஒரு வெள்ளாமைக்கு தகுந்த மாதிரி டைமிங் வச்சு விட்டோம்னா அது பாட்டுக்கு தண்ணி நல்லா க்ளியராக பாஞ்சிக்குது. அதே மாதிரி கரண்ட்டு ஆஃப் ஆகி வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லாமல் அது ஆன் ஆகிக்குது, ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிக்குது. அப்போ ஆன் ஆகி ஃபுல்லாக ஒரு ரோல் அந்த பரு பாஞ்சு வால்வு வச்சுக்கிறோம்னா பாஞ்சு வால்வு ஆட்டோமேட்டிக்காக பாஞ்சு நம்ம வேணும்னா வேண்டாம்னா மட்டும் ஆஃப் பண்ணால் போதும். தண்ணி போதுமான அளவுக்கு அதே தானாக பாஞ்சிக்குது. சும்மா பாஞ்சிருக்குது, ஏதாவது டியூப் டியூப் ஏதாவது இதாகிருக்குதுன்னா மட்டும் ஆள் வச்சு பார்த்தோம். இப்போ அப்பப்போ நான் வாரம் வாரம் வந்தோம்னா பார்த்துக்கோங்க. ஜாப்பில் இருந்துட்டு இந்த வேலையும் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. அதே மாதிரி கரண்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அடிக்கடி கட் பவர் கட் ஆயிருங்க. கட் ஆகிட்டு ஒரு வால்வுக்கு ஒரு ஒன் ஹவர் வச்சுருக்கிறேன்னா ஒன் ஹவர்லேயே ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் கூட ஆஃப் ஆகுது. ஆஃப் ஆனாலும் அந்த டைமிங் ஒன் ஹவர் ஓடிட்டு தான் அடுத்த வால்வுக்கு மாறும். இது வந்து ரொம்ப யூஸாக இருக்குது. இதே ஆள் கட்டுறப்போ எவ்வளோ நேரம் நினச்சது சார் இன்றைக்கி ஃபுல்லாகவே கரண்ட் இல்லையுமாங்க ஒரே வால்வு பாஞ்சிட்ருக்கும். அப்போ தண்ணி வேஸ்ட் ஆகி போய் மற்ற வால்வுகளுக்கு வந்து தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டு ட்ரை ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ இது மாட்டினதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே இல்லை. கரெக்டாக அந்த வால்வுக்கு டைமிங் ஓடுறதுனால அதே நின்று ஓடிக்குதுங்க. எல்லா வால்வும் ஈவனாக பாயுது. இந்த ப்ரெஷர் சென்சரு வந்து மாட்டி கொடுத்துருக்கிறதுனால நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக பார்த்துக்கிறோங்க. இந்த வால்வு ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, ஒரு ஃபில்டர் அடைச்சிட்டா கூட அது வந்து நம்ம சொல்லிடலாம், இங்கேருந்து ஆள் கூப்பிட்டு சொல்லி கொஞ்சம் சென்சார் இதில் உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக காமிக்குது, அதை கொஞ்சம் பார்த்துருங்க, செக் பண்ணி பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி ப்ரெஷர் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நம்ம காடு பாயில் எங்கேயோ வால்வு வந்து வேறு கொஞ்சம் வெளியே ஓப்பன் பண்ணி விட்டாங்க, அதையும் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் ஈல்டும் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக தண்ணி கட்டுறப்ப வந்து அவங்க அதிகமாக கட்டிடுவாங்க. இது வந்து நம்ம ஒவ்வொரு காட்டுக்கும் ஒரு கிராப்புக்கு தகுந்த மாதிரி வச்சிடறோம் டைமிங்கு. அதனால் கொஞ்சம் ஈல்டுலேயும் நமக்கு வித்தியாசம் தெரிஞ்சுது. நல்லாவே இது கொஞ்சம் பரவாயில்லையே தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நான் வந்து ஆப் இதெல்லாம் யூஸ் பண்ணி ட்ரிப்பு இது போட்டு ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இது வரைக்கும் ஒரு டூ டைம்ஸ் வந்து எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. வால்வு ஒரு டைம் அடைச்சிட்டு தண்ணி சரியாக வரலன்ட்டு, ஒரு டைம் இடி இடித்து அந்த ஆட்டோமேட்டிக் இது சரி சென்சார் ஒர்க் ஆகலை. இது வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் எதோ எடுத்துட்டாங்க, வந்து நீட்டாக அப்போ வந்து பண்ணி கொடுத்துட்டு அடுத்த நாளே கொண்டு வந்து நம்மளுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் ரெண்டு வருஷமாக எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா போயிட்டுருக்குதுங்க. இந்த மாதிரி அஞ்சு வருஷம் நான் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ எந்த கம்ப்ளைண்ட்டும் எனக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. நம்பி வந்து விவசாயி வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஸ்கையை வந்து யூஸ் பண்ணலாம், போடலாம்.